ஆனா சூப்பர் கிடா, சந்தையில ஒரு டாப்பான கிடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ஆ. ஆமாம், கரும்பர்.
கரும்போர் அப்படிதானே? கரும்போர் கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், ஆடு ஆடு உற்பத்தி பண்ண.
என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணா? ஆடு உற்பத்தி பண்ண தாய் கிடாக்கு தான் இது வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், தாய்க்கடா.
ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், ஒரு 7 கடை பார்த்தோம்.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணா? 7 கிடா பாத்தீங்க.
ஆமாம், நல்ல நேரம், நல்ல உயரம், நல்ல நெட்டு.
இந்த கிடா பிடிக்க காரணம் என்னண்ணே? நெட்டு. சரி, இப்போ வந்து ஆட்டுக்கு நம்ம வாங்கிட்டு போறோம்னா என்னெல்லாம் நம்ம பார்க்கணுமா?
ஆமாம், அதுக்கு தான்.
கால் பார்க்கணுமா இல்ல வால் பார்க்கணுமா?
ஆமாம், கால் பார்க்கணும், நெட்டு பார்க்கணும், வால் பார்க்கணும், நல்லா எதுவும் கூரெல்லாம் பார்த்து வாங்கிட்டு போகணும்.
குறை இல்லாம பார்த்து வாங்கிட்டு போகணும்.
ஆமாம் ஆமாம், கொப்புதெல்லாம் பார்க்கணும்.
கொம்பு இதெல்லாம் எல்லாம் பார்க்கணும்னா. சரி, ஓகே. இந்த கிடா நம்ம வாங்கிட்டு போறோம்னா இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ஆ, இது இன்னொரு 4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
4 வருஷம் வச்சுக்கலாம்.
ஆ, 35 ரூபா சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 30 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
அண்ணே சிறுத்தூர்ண்ணே.
சிறுத்தூர். மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணா?
மொத்தம் 6 வாங்கியிருக்கோம்ண்ணே.
6 உருப்படி மொத்தம் வாங்கிருக்கீங்க. என்ன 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 பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது கோயிலுக்காகண்ணே.
கோயிலுக்காக, கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
ஃபுல்லா கொடியாடு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி, ஓகேண்ணே. மொத்தம் வந்து ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு, ஒரே மாதிரி இல்லை. இப்படி என்ன கணக்குல வாங்கிருக்கீங்க?
இல்லை, ஆவரேஜ் விலை தானே.
ஆவரேஜ் விலை தான். ஒரே ஆள்கிட்ட தான் வாங்குறீங்களா?
ஆமாண்ணே.
ஒரே ஆள்கிட்ட தான் வாங்கிருக்கீங்க. ஆவரேஜா மொத்தம் ஒரு குட்டி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணா?
13 ரூபா கரையம்ண்ணே.
13 ரூபா கரையும். உயிரிடை எவ்வளவு இருக்கும் அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா? 13 ரூபா சொல்றீங்க. ஒண்ணு கட்டையா இருக்கு, ஒண்ணு ஹைட்டா இருக்கு.
அண்ணே முன்ன பின்ன தானே இருக்கும்.
முன்ன பின்ன தான் இருக்கும்.
ஆமாண்ணே.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆவரேஜான விலைக்கு கரெக்டா வந்துரும் வந்துரும் அப்படின்னு சொல்லி வாங்கிருக்கீங்க.
ஆவரேஜ் விலை. ஆமாண்ணே.
சரி, ஓகே. எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
மொத்தம் 6 8 கடை வாங்கியிருக்கோம்ண்ணே.
8 கிடா. எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
நிறைய கடை பார்த்தா எது அமைஞ்சிருக்காது.
இதான் அமைஞ்சிருந்துச்சு. உங்களுக்கு வந்து இது விலை கூடுதல் மாதிரி தெரியுதா, கம்மியா இருந்த மாதிரி தெரியுதானே?
விலை பரவாயில்ல.
பரவாயில்ல, கரெக்ட்.
ஆ சரி,
சூப்பர் ஆடு, நல்ல வெள்ளை பொருள், ஒரு கொடியாடு, அருமையான ஆடு ஒண்ணு வாங்கியிருக்கீங்க. ஆடு பல்லு எப்படிங்க?
பரவாயில்ல.
பல்லு பரவாயில்ல, பல்லு இருக்கு.
ஆ
ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்கும்?
நிறைய என்ன ஒரு வாரத்துக்கு.
ஒரு நிற மாசம் செனை தான்.
ஆமாம் ஆமாம்.
ஒரே வாரத்துல நீ ஈன்றோம். என்ன விலை சொன்னாவா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
18 ரூபா சொல்கிறாரு.
18 ரூபா சொன்னாரு.
நான் 15 கேட்டு 16 முடிச்சிருக்கேன்.
நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த ஆடை?
14க்கு மதிச்சேன், 15 மணி 16 போட்டேன்.
சரி, 16, 2000 கூட கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க.
கூட தான் பரவாயில்ல. ஆடு நல்லா நல்லா இருக்குல்ல.
ஆடு நல்ல ஆடுனானே.
சூப்பர். ஆ ஆமாம், அது நல்லா இருக்கு.
குட்டி வளர்ப்பு நல்லா இருக்கும் உங்களுக்கு. 2 குட்டி போடுமா, 3 குட்டி போடுமா?
2 ஊட்டி போட வாங்கியிருக்கேன்.
2 குட்டி தான் போடும்.
அது எப்படி தெரியல இப்போ.
எப்படின்னு சொல்ல முடியாதுண்ணே.
ஆமாம், சமோசரம் மல்லம்பட்டி.
எந்திரு போகுது? சரி, ஆடு வரத்துலாம் எப்படி இருக்கு சந்தையில?
பரவாயில்ல, இன்னைக்கு கிராக்கி, இன்னைக்கு கிராக்கி
கிராக்கி தான். ஆடு வரத்து நல்லா வந்திருக்கா எப்படின்னு கேக்குறேன்.
பரவாயில்ல வந்திருக்கு கிராக்கி.
கிராக்கி தான். விலைகளும் கிராக்கியா தான் இருக்குண்ணே.
ஆமாம்,
சூப்பர் ஆடா வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு. இந்த முதல்ல நம்ம எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்க?
இன்னும் 6 மாதம் வளர்க்கணும்.
6 மாசம் வளர்க்கணும். அருமையான குட்டி ரெண்டுமே பாத்தீங்கன்னா கண்ணில கிராஸ் தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர் இது?
இது ஒரு 3 மாசம் குட்டி, 3-4.
3 மாசம் பால் குடி மறந்த குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
7,500நாங்க. 7.
7ன்னு வாங்கிட்டு போறீங்க. மொத்தம் 2 குட்டி சேர்த்து 7. ஒரு குட்டி 7 ரூபா வாங்கிட்டு போறீங்க.
ஒரு ஊட்டி 7, ஜோடி 14.
எந்த ஊர் போகுது பிரதர்?
இது விருதுநகர் போகுது.
விருதுநகர். அங்கிருந்து இந்த இங்க வாங்கிட்டு போறீங்கன்னா எல்லாரும் கொடியாடு தான் வருவோம்.
ஆமா,
நீங்க கன்னி விரும்புற காரணம்?
எங்களுக்கு கன்னி தான் நல்லா இருக்கும்.
கன்னி தான் நல்லா இருக்கும். இது முன்னால ஆடு வளர்த்து அனுபவம் இருக்கா எப்படி?
நாங்க வீட்டுல ஆடு வச்சிருக்கோம்.
ஆடு வச்சிருக்கீங்க.
கன்னியோட சிறப்பு சொல்லுங்க எனக்கு.
கன்னியோட சிறப்பு என்னென்ன?
இவ்வளவு ஆடுகள்ல இந்த ஆடை செலக்ட் பண்ணிட்டீங்க.
கன்னி ஆடு எட்டையபுரம் சைடு தூத்துக்குடி வந்து இந்த சவுத் வந்துட்டீங்கன்னா கொடி ஆடு தான் ஃபேமஸ்.
சரி,
அப்படியே நீங்க விருதுநகர், மதுரை இந்த ஏரியா போனீங்கன்னா கன்னி ஆடு நல்லா ஃபேமஸ்.
கன்னியோட ஃபேமஸ் என்ன? எல்லாரும் அங்க கன்னி தான் விரும்புவாங்கண்ணே.
ஆமா, அங்கிட்டு ஃபுல்லா கன்னி தான்.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டுல ஒரு 10 குட்டி வச்சிருக்கோம்.
10 குட்டி வச்சிருக்கேன். ஃபுல்லா கிடா தான்.
ஃபுல்லா கிடாய்.
கிடா தான். கிடாக்களுக்கு கிடா வளர்ப்பு நல்லா லாபம் இருக்கு அப்படின்னா?
இங்க இருந்து இங்க கொஞ்சம் ரேட் அதிகமா தெரியுது எங்களுக்கு. ஆனா லாபம் இருக்கு.
அதிகம் லாபம் இருக்கு, லாபம் இருக்கு, செலவு போக லாபம் இருக்கு.
நம்ம வளர்த்தோம்னா நல்ல லாபம் தான். ஒரு 6 மாசம் வளர்க்கணும் நம்ம.
ஏன் அங்க கன்னியாடு ஃபேமஸ்? என்ன அதுல சிறப்பு?
என்ன சிறப்பு இருக்குண்ணா?
கன்னியாடுகளுக்கு நோய் கொஞ்சம் கம்மியா இருக்கும். நோய் பாதிப்பு வந்து நம்ம கிளைமேட் வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய சக்தி வந்து கன்னியாடுகளுக்கு கொடியாடுகளுக்கு இருக்கும்.
கொடி அடுக்கு
அதனால இந்த சவுத்து சைடு வந்து கன்னி கொடி ரெண்டுமே நல்லா ஃபேமஸ் ஆகும்.
நல்லா இருக்கு. ஓகே, வந்து வரீங்கண்ணா.
கோயில்பட்டி.
கோயில்பேட்டில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணா?
2.
ரெண்டு உருப்படி வாங்கிருக்கீங்க. ரெண்டுமே பாத்தீங்கன்னா குறால் தான் வாங்கிருக்கீங்க, அப்படிதானே?
ஆமா,
ஈனாத குறால். ஈனாத குறால் வாங்க காரணம் என்னன்னா, எல்லாரும் ஆடு வாங்கிட்டு போறாங்க, வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்க, ஆடு ஆக்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
வளர்ப்புக்கு வாங்கியிருக்கோம்.
எப்போ வந்தீங்கண்ணா?
காலைல வந்து ஒரு 6:30.
6:30க்கு வந்தீங்க. எதனால கன்னி ஆடு வாங்கிட்டு போறீங்க? கன்னி
கன்னி தான் நம்ம வளர்த்துருக்கோம், அதனால நல்லா இருக்கும்.
கன்னி நல்லா இருக்கும். கொடியாடை விட கன்னி நல்லா இருக்குங்களோ?
கண்ணா இருக்கும்
நல்லா இருக்கும். இது பால் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அது உண்மையா போயினா? கன்னி ஆட்டுல
கன்னி ஆட்டுல. ஆமா, அது உண்மைதான்.
பால் நல்லா இருக்கும். சரி, ரெண்டு என்ன வேலை சொன்னாங்க, என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது 15 ரூபா சொன்னாங்க, 13 ரூபாய்க்கு.
சரி, 13 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. இப்ப இது வந்து எத்தனை நாள் ஆடு வரட்டும்ண்ணே?
இது ஒரு 2 மாசத்துல வரட்டிடும்.
2 மாசத்துல வரட்டிடும். நம்ம வந்து ஆடை வாங்கினாதான் லாபம். இது வந்து நமக்கு வந்து நஷ்டம் மாதிரி தானே வரும் இல்லையா? ஆடுனா முதல்ல உடனே எடுத்துடலாம்ல.
அதாவது இதுல ஒரு மாசத்துல வளர்ந்துரும்ல. குட்டியோட குட்டி 15 ரூபாய்க்கு விற்கலாம்ல ஜோடி குட்டியோட ஒரு ஆடை.
குட்டியோட 15,000 அப்படி வித்துடலாம். அந்த கணக்குல வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. ஒரு சூப்பர் கிட்டா, காய் அடிச்ச கிட்டா தான் உங்களுக்கு.
ஆமா,
என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க ஐயா?
ஃபங்க்ஷன் கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எத்தனை மணிக்கு காலைல வந்தீங்க?
காலைல வந்து 6 மணி.
6 மணிக்கு வந்தீங்க. எத்தனை கிடா பாத்திருப்பிய?
அது 1000 கடாய்க்கு மேல பார்த்தாச்சு.
1000 கிட்டா மேல பார்த்தாச்சு.
ஒரு கடை வாங்க 1000 கடை பார்த்தாச்சு.
1000 கிடா பாத்திருக்கேன். இந்த கிடா உங்களுக்கு என்ன, எதனால பிடிச்சிருக்கு இந்த கிடா?
எது எங்களுக்கு பரவாயில்ல, நல்லா பிடிச்சிருக்கு, நல்ல கடாய்.
ஓ, பார்க்க நல்லா தோரணையா இருக்கு. என்ன வேலை சொன்னாம என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
14 16
14. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாவ? நீங்க எவ்வளவு மதிச்சு பார்த்த உடனே?
17 17 16 சொல்லி 15 சொல்லி 10 தடவை பார்த்து அது பிறகு 14.
14 முடிச்சிருக்கேன்.
ஆமா, அதே இல்லை கரெக்டா.
கூடுதலா கம்மியா எப்படி என்ன அது? கரெக்டான விலை. உயிரிட எவ்வளவு இருக்கும்?
குதிரை 5 கிலோ.
15 கிலோ இருக்கும். சரிங்க. சந்தையில ஒரு நல்ல டாப்பான கிட்டா, சூப்பர் கிட்டா, நல்ல புளியம்பூர் கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிடா பல்லு எப்படி அண்ணாச்சி?
பல் 4 வரும்.
பல்லு 4 பல்லு. என்ன பர்பஸ்க்கான கிட்டா வாங்கிட்டு போறீங்க?
இது பெருநாளைக்கு குர்பானிக்கு
குர்பானிக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. குர்பானிக்கு வாங்கிட்டு போறீங்க. சரிங்க. குர்பானிக்கு வந்து செம்பரி குட்டி தான் செய்வாங்க. இது வெள்ளாடு வாங்கிட்டு போறீங்க.
எல்லாம் கொடுத்தோம்.
வெள்ளாடு கொடுக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
நான் அடிக்காது, நான் அடிக்காது.
காய் அடிக்காது. சரி, ஓகே. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல நேற்று சாயங்காலம் பார்த்தோம்.
நேற்று சாயங்காலம் வந்தீங்க. சாயங்காலம் வந்து ஒரு கிடாவும் கிடைக்கல.
இது வாங்கிருக்கோம், 2 கடை வாங்கி போட்டோம்.
2 கிடா வாங்கிருக்கீங்க. இப்போ இந்த காலையில இந்த கிடா வாங்கிருக்கீங்க. இது என்ன விலை சொன்னாவ, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 25 சொன்னாங்க,
25 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
20 ரூபா.
20 முடிச்சிருக்கீங்க. 20 ரூபா நீங்க எப்படி இதை கணக்கு பண்ணி வாங்கிருக்கீங்க? என்ன மதிப்புல?
குர்பானுக்கு துட்டு பார்க்க மாட்டோம்.
துட்டு பார்க்க மாட்டீங்க. நம்ம கிடா ஜம்முன்னு தான் வாங்கிட வேண்டியதான். சரி, ஓகே ஓகே. எந்த ஊர் போகுது?
தென்காசி.
ரெண்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சு.
காய் அடிச்ச கிடா. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
சும்மா வைக்கிறது விற்பனை.
நீங்க விற்பனைக்கு, நீ வியாபாரி. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
மதுரை.
மதுரை வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிடா என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இப்போ
30 ரூபா கரையா, 15 ரூபா கரையில வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
எதனால அங்க இருந்து இங்க வந்து கிடா வாங்குறீங்க? காரணம் இங்க என்ன?
இது எப்பயுமே அப்படிதான் வரணும்.
இங்கதான் வாங்க. இங்க வந்து அங்கேயோட விலைகள் பரவாயில்லையா எப்படி? என்ன அது
அது முதல் பரவாயில்ல, இப்போ கூட்டம்
கொஞ்சம் விலைகள் கூடுதலா தான் இருக்கு. கொடியாடு வந்து உங்க ஏரியால நல்ல நல்ல மார்க்கெட்டிங் இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
மார்க்கெட்டிங் எதனால இது வந்து கறி டிப்பர் குறால் வாங்கிட்டு போறீங்க? ஆடு செனையா இல்லையா?
என்ன
எத்தனை மாசம் செனை?
இது 4 மாசம்
4 மாசம் செனை. பல்லு எப்படி இருக்கு?
வரல 6 மணி.
பல்லு 6 பல்லு. 4 மாசம் செனை. செனை செக் பண்ணி தான் வாங்கிட்டு போறீங்க. செனை எப்படி செக் பண்ணுவீங்க? செனை எப்படி கன்ஃபார்ம் செக் பண்ணுவீங்க? ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்க வந்து செங்கோட்டை பக்கம் வடகரையில இருந்து வரோம்.
செங்கோட்டையில இருந்து வரீங்க. சரி, ஓகே.
ஆமா, வடகரை.
எத்தனை கடை மொத்தம் வாங்கிருக்கீங்க?
இது வரைக்கும் 3 கடை வாங்கிருக்கோம். மூணாவது கடை.
இது மூணாவது கடை.
ஆமா ஆமா, பெரிய பெரிய கடை தான்.
எல்லாமே பெரிய பெரிய கடை தான் வாங்கிருக்கீங்க. இல்ல டாப்பான கடை தான் வாங்கிருக்கீங்க.
ஆனா பக்கத்துல, ஆமா, ஒரே பக்கத்துல ரேட்டு எல்லாம் 24க்குள்ளதான்.
24 ரூபாய்க்கு தான் எல்லா கடை வாங்கிருக்கீங்க.
24, இது 24,500.
இது பல்லு எப்படி? 24,500. இது பல்லு எப்படிங்க அண்ணாச்சி?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. இது ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாலும் நீங்க எவ்வளவு மதிச்சிய?
அவங்க வந்து 27 சொன்னாப்ல, நாங்க இறக்கி 24க்கு முடிச்சோம்.
27 சொன்னா 24 24 முடிச்சிருக்கீங்க.
24.5க்கு முடிச்சோம். ஆமா, இப்ப பரவாயில்லன்னா சொல்லலாம்.
விலை பரவாயில்லையா எப்படி? பரவாயில்ல.
பரவாயில்லன்னா ஓசியில கொடுத்த மாதிரிலாம் இல்ல.
இல்ல தென்காசியில ஐயா ஐயா தென்காசில இருந்து எதனால இந்த சந்தைக்கு வந்து வாங்குற காரணம் என்னங்கய்யா?
24 தான் சும்மா வரும். இங்கதான் வெள்ளாடு வரும் கூடுதல் எட்டயபுரத்துல. அதனால நம்ம குர்பானி தான் வாங்கிருக்கோம்.
குர்பானிக்கு தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா,
குர்பானி தான் வாங்கிருக்கீங்க. அதனால அதிகமா இங்க வந்து கிடா பார்த்து தெளிச்சு வாங்கிடணும்.
வரணும்னு நினைச்சா அந்த வருஷம் அது அவ்வளவு கடை இல்லை, வரவு இல்லை.
வரல. எந்த ஊர்ல இருந்து எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்க வந்து 4 மணிக்கு வந்தோம். 4 மணிக்கு வந்தோம்னா அங்க பஸ்ல வந்தனால லேட்டா தான் வந்தோம்.
4 மணிக்கு வந்து
8 மணிக்கு தான் உள்ள வந்தோம்.
8 மணி தான் உள்ள வந்தீங்க. ஆனா பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டா.
வேகாச்சு மாறி மாறி நம்ம திரும்ப வரணும்னாலும் திரும்ப செலவு பண்ணணும் போகணும். இந்த டென்ஷன் முடிஞ்சு போச்சா?
டென்ஷன் முடியும் வாங்கி வச்சு அம்மனு.
ஆமா, வீட்டுல இறையும் இருக்கு.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது வாங்க மாட்டோம்.
காய் அடிக்காதான்.
வாங்க மாட்டோம்.
சரிங்க சரிங்க.
எல்லா டீம்லயும் போட்டு கொடுத்து.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க கையில?
10 கொண்டு வந்தேண்ணா.
10 கொண்டு வந்தீங்க.
6 வித்துருக்கேன், 4 கிடக்கு இருக்கு.
4 உங்ககிட்ட இருக்கு. சரி, ஓகே. இதெல்லாம் பல் போட்டதா பல் போடாதா?
ரெண்டு பல்லு போட்டது.
ரெவன்ற பல் போட்டது. காய் அடிச்ச கிடாதான் எல்லாமே.
காயடிச்சதுதான்.
எல்லாம் ஒரிஜினல் கொடியாட்டம் அப்படிதானே?
ஆமா.
உயிரிடை எவ்வளவு இருக்குது?
எது
உயிரிடை எவ்வளவு இருக்குங்கய்யா?
இந்த கடாயா?
ஆமா, 20 ரூபா சொல்லுவீங்க.
இந்த கடாய் வந்து 20 ரூபா சொல்றேன்.
உயிரிடை எவ்வளவு இருக்கும்?
உயிரடையா? உயிரடைக்கு போட்டோம்னா உங்களுக்கு 35 கிலோ வரும்.
35 கிலோ வரும். 20 ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஒரு 500 ரூபா 1000 ரூபா குறைச்சுனா கொடுப்பேன்.
500 1000 ரூபா குறைச்சு கொடுப்பிய.
ஆமா,
நேரம் வேற ஆயிட்டு கிடா 3 4 கடை வச்சிருக்கீங்க.
நேரானா வீட்டுக்கு போயிடும்.
வீட்டுக்கு கொண்டு போயிருவீங்க.
வீட்டுக்கு கொண்டு போயிடும்.
சரி, ஓகே ஓகே. எல்லாம் கொடியாடு தான் வச்சிருக்கீங்க அப்படிதானே?
எல்லாம் கொடியாடு.
கொடியாடு.
ஆ ஆமா, ஒட்டு 4 பல்லு 6 பல்லு.
ஜம்முன்னு பொட்டுக்கிடா, ஒரிஜினல் பொட்டு. பல்லு எப்படி? 4 பல்லு 6 பல்லு.
ஆ
இந்த ஃபர்ஸ்ட் நிக்க கிடா என்ன விலை சொல்லி என்ன யாது?
ஃபர்ஸ்ட் கேட 31 ரூபா சொன்னேன்.
31 சொல்லுதிய.
ஆமா, ஃபைனலா 27ன்னு விடுவேன்.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய? 27. எவ்வளவு கேள்வி இருக்கு?
25க்கு தான் கேள்வி.
25 கூட 2000 வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா.
சரி, பக்ரீத் நல்லா இருக்குண்ணே. எந்த குறையும் இல்லையா?
எந்த குறையும் இல்ல.
எந்த குறையும் இல்ல.
ஆமா.
அந்த கடை எவ்வளவு சொல்றீங்க?
அந்த கடை 28 சொன்னேன்.
28. அது பல்லு எப்படி?
அது 6.
6 பல்லு. 28 சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
அது 23.
23. கேள்வி எவ்வளவு இருக்கு?
அது கேள்வி 20க்கு.
20க்கு தான் கேட்காங்க. சரிங்க சரிங்க சரி. சுத்தமான கருங்கடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிடா மாதிரி இருக்கு.
காய்
அடிச்ச கிடா தான். என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயில் தான். காய் அடிச்ச கிடா கோயில் செய்யலாமா?
செய்யலாம்.
செய்யலாம். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையில இருந்து. அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க. மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க?
ஒரு கடை தான்.
ஒரு கிடா தான் வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே. எத்தனை மணி காலைல வந்தீங்க?
காலையில 7 மணிக்கு வந்தோம்.
7 மணிக்கு வந்தீங்க. இங்க கருப்பு கிடா அதிகமா வந்திருக்காது, எப்படி தெளிச்சு வாங்குனீங்க?
நம்மளுக்கு பார்க்கவும் பிடிச்சிருந்துச்சு, அப்படியே வாங்கி.
பல்லு எப்படின்னு?
பல்லு 2 பல்லு.
2 பல்லு. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
32 சொன்னாங்க. 27 முடிச்சிருக்கு.
27 முடிச்சிருக்கீங்க. நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த கிடா பார்த்த உடனே?
நான் 25 ரூபாய்க்கு கேட்டேன்.
25 ரூபாய் கேட்டீங்க. கூட 2000 கொடுத்து வாங்கியாச்சு. சரி, ஓகே. நீங்க?
நான் கமுதி வியாபாரி.
கமுதி வியாபாரி. மொத்தம் எத்தனை உருப்படி கையில வச்சிருக்கீங்க?
4 உருப்படி இருக்கு.
4 உருப்படி கையில வச்சிருக்கீங்க. தரமான ஆடா தான் வச்சிருக்கீங்கன்னா ஃபுல்லாவே எல்லாம் பெருவெட்டு ஆடு தான் உங்களுக்கு.
ஆமா, பெருவெட்டாடு.
பெருவெட்டு ஆடு. இந்த புளியமோர் ஆடு எத்தனை பல்லுண்ணே?
இது 6 பல்லு.
6 பல்லு. இது விலையில எப்படி இருக்கு?
விலையா? விலை 13 ரூபாயில இருக்கு.
13 ரூபாயில இருக்கு. ஆடு எப்படி நரசனையா இல்ல இளஞ்சனையா?
இளஞ்சனை.
இளஞ்சனை. இந்த வெள்ளை எப்படி சொல்லுதிய?
வெள்ளை இளஞ்சனை தான்.
எவ்வளவு சொல்லுதிய?
10 ரூபா.
10 ரூபா கரையன்னு சொல்லுதிய. அந்த இது எவ்வளவு சொல்லுது? பெரிய ஆடு.
பெரிய ஆடா 17 ரூபா.
இது பல்லு எப்படிண்ணே?
பல்லு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சேர்த்துருச்சு.
இது எத்தனை மாசம்?
இது 4 மாசம் இருக்கும்.
4 மாசம். அந்த குட்டி எவ்வளவு சொல்லுவீங்க? அந்த கண்ணி கிராஸ் 16 ரூபா சொல்லுதிய.
இது 16 ரூபா.
இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? என்ன அது?
இந்த வாரத்தை ஒரு 10 கொண்டு வந்தா ஒரு 6 வித்து இருக்கு.
6 வித்து இருக்கு. இந்த 4 நிக்கு.
4 நிக்கு.
தரமான ஆடை தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
விலைகள் பரவாயில்ல, அப்படிதானே?
பரவாயில்ல
பரவாயில்ல. ஆடு கொஞ்சம் வயசாடு தானே? ஆடு
வயசான 3 தான்
3 தான் இனி இருக்கு. சரி, ஓகே. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
3 மாதம் சனை.
எத்தனை மாசம்?
3 மாசம்.
3 மாசம் கன்ஃபார்ம் சேனை தான். கன்ஃபார்ம் சேனை தான்.
கன்ஃபார்ம்.
என்ன விலை சொல்லுதீங்க?
12 ரூபா சொன்னேன்.
எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவிய?
8,000 ரூபாய்க்கு கேள்வி.
எவ்வளோண்ணா விடுவிய?
9 ரூபா விட்டுருவேன்.
9 ரூபா விட்டுருவிய. 500 தக்கத்துல நிக்கு.
ஆமா.
சரி சரி. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
காமநாயக்கம்பட்டி.
பாப்பை நாயகப்பட்டி.
காமநாயக்கம்பட்டி.
ராமநாயகப்பட்டி. சூப்பர் கன்னியாடு ஜம்முன்னு வச்சிருக்கீங்க.
ஆமா, போற கன்னியாடு.
மொத்தம் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
இது 10 உருப்படி இருக்கு.
10 உருப்படி ஃபுல்லாவே 2 பல்லு ஆடு தான் உங்களுக்கு.
ஆமா, 2 பல்லு 4 பல்லு.
2 பல்லு 4 பல்லு எல்லாம் இளஞ்சனையோ?
ஆமா, விலையா 6 போட இளந்தாடு.
எல்லாம் இளஞ்சனம் தானே? விலையில எப்படி இருக்கீங்க?
விலை 12,000. 2000.
12,000 சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
10 ரூபா கொடுத்துடலாம்.
ஆ?
10 ரூபா கொடுத்துடலாம்.
10 ரூபா கொடுத்துட வேண்டியதான். சரிங்க. கன்னியாடுல என்னையா சிறப்பு இருக்கு?
கன்னியாடு வழக்க வழக்க அது அது ஒரு கலரே டிசைனே வேற.
டிசைனே வேற.
ஆமா, அது ஆமா, அது ஆமா, ஆமா.
கொடியாடை விட நல்லா ஜம்முன்னு இருக்கும். பால் சத்தாடா இருக்குமோ? பால் சத்தான ஆடா இருக்கும்ண்ணே. சரிங்க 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 சரிங்க.
மாமையும்
மாமனே மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க? ரெண்டு. ரெண்டு தரமான ஆடா வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ரெண்டு. இந்த ஆடு எப்படி பண்ணல? எத்தனை பல்லு? இந்த ஆடு எத்தனை பல்லு? பல்லு சேர்ந்துருச்சு. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஒரு மாசம்.
ஒரு மாசம் சனையா இருக்கும். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? அது ம், 14,000. இந்த ஆடு எப்படி வாங்கிருக்கீங்க? இது 14. இது நிறசனையோ?
இல்ல இல்ல, இது மல்டாடு.
ஆ, மலட்டாடு அறுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. Okay okay okay. மலட்டாடு என்னால அறுக்கு வாங்குறீங்க? கிடா வாங்கலாமா இதனால?
அது கிடா வாங்குறதுக்கு இதான் நல்லா இருக்கும்னு சொல்லி பவுன்சனுக்கு ஓடும் நல்லா.
நல்லா இருக்கும்ண்ணா. கறி டேஸ்ட் ஆ?
ஆமா, ரேட்டு அதிகமாக ஓடும். ரேட்டு அதிகமாக இருக்கும் கிடாயின்னா.
ஆ, சௌரியமா இருக்கும்.
ஆடுனா ரேட் சௌ
கறி நல்லா டேஸ்டா இருக்கும்ண்ணா.
கறி டேஸ்டா.
டேஸ்டா இருக்கும். சரி.